Hi friends, welcome to Afrin Voice. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி வழங்க போகிறார்கள் என்று சொல்கிறார்களே, அதை பத்தி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வழக்கில் சிக்கி இருக்கும் சில அமைச்சர்களின் நிலையை உத்தேசித்து தமிழக அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. பல்வேறு திட்டங்களின் அடிப்படையில் தமிழக அமைச்சரவை விரைவில் மாற்றியமைக்க முதல்வர் ஸ்டாலின் திட்டமிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்கங்க. சென்னையில் நடைபெற்ற சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாடு வெற்றிகரமாக முடிந்தது. இதில் மிகப்பெரிய மகிழ்ச்சியில் உள்ளார் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள். பொங்கல் கொண்டாட்டங்கள் நிறைவடைந்த பிறகு இந்த மாற்றம் நடைபெறும் என அறிவாலய தரப்பு எதிர்பார்க்கப்படுகிறதாங்க. முதலமைச்சர் தம்மிடம் இருக்கும் உள்துறையை கவனிக்கும் பொறுப்பை உதயநிதிக்கு கூடுதல் பொறுப்பாக வழங்க இருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலும் அடிபடுது அப்படின்னு சொல்றாங்கங்க. மேலும் சீனியர் மந்திரிகள் சிலரின் இலாக்காக்களும் அவர்களை மாற்றியமைக்க இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்கங்க. அதேபோல் ஒன்றுக்கும் மேற்பட்ட துறைகளை வைத்திருக்கும் அமைச்சர்களிடமிருந்து அவற்றை நிறைந்து கொடுக்கவும் அவர் திட்டம் திட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்கங்க. இது எல்லாவற்றையும் விட முக்கியமான தகவல் என்னன்னா, துணை முதல்வர் பொறுப்பும் உதயநிதிக்கு வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்கங்க. இதற்கெல்லாம் காரணம் முதல்வர் ஸ்டாலின் ஒரு மாத காலம் மருத்துவ சிகிச்சைக்காக வெளிநாடு செல்கிறார், அதனால் தான் இந்த ஏற்பாடு எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்கங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பொறுப்பு வழங்கப்பட்டால் தமிழக அரசியல் களம் எவ்வாறு இருக்கும் என்பதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே போன்று உண்மை தகவலை பெறுவதற்கு Afrin Voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி.